சாலையின் ஒரு பகுதியில் பொதுமக்களுக்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பூக்களை தூவி பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று நாள் பயணமாக தமிழ்நாடு வந்திருக்கு. ஸ்ரீரங்கம் அரங்கநாதராக காட்சியளிக்கக்கூடிய தற்போது அரங்கநாதரை காண்பதற்காக தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது ஸ்ரீரங்கம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர் கோவில் பிரகாரத்திற்குள்ளாக வரக்கூடிய அந்த காட்சியையும் அவரை ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பூக்களை தூவி ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கமிட்டவாறு வரவேற்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்று நாள் பயணமாக தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இன்றைய நிகழ்வும் நாளைய நிகழ்வும் என்பது பெரும்பாலும் ஆன்மீகம் சார்ந்ததாக இருக்கிறது. தற்போது மீண்டும் இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் விஜயகோபால். விஜயகோபால், அங்க இருக்கக்கூடிய காட்சியில் நமக்கு விரிவாக விவரிங்க.
தேவப்பிரியன், நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருந்தோம் வெகு உற்சாகமான ஒரு காட்சிகள் தான் தற்பொழுது ஸ்ரீரங்கத்தில் அரங்கேறி இருக்கிறது. ஆன்மீகம், அரசியல் எல்லாவற்றையும் கடந்து தற்பொழுது பிரதமர் மோடிக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பை பொதுமக்களும் பாஜகவினரும் இங்கு வழங்குகின்ற காட்சிகள் தான் நாம் பார்த்துக் கொண்டிருந்தோம். தற்பொழுது ஸ்ரீ ரெங்கா ரெங்கா கோபுரம் முன்பு பிரதமர் நரேந்திர மோடி தனது காரில் இருந்து இறங்கியிருக்கிறார். இங்கு இந்த கோயிலுடைய பிரதான அர்ச்சகர்கள் சுந்தர் பட்டர் மற்றும் நந்து பட்டர் ஆகியோர் அவருக்கு தங்க பூர்ண கும்ப மரியாதையானது அளித்து வருகிறார்கள். இது இந்த கோயிலுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரமுகர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு கௌரவமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த இடத்தில் வேத மந்திரங்கள் முழங்க அவருக்கு வரவேற்பானது அளிக்கப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து தற்பொழுது நேரடியாக உள்ளே செல்லும் பாரத பிரதமர் மோடி அங்கு ரெங்கவிலாச மண்டபத்தில் நம்பெருமாள் வீற்றிருக்கிறார். அதாவது உற்சவர் எனப்படக்கூடிய நம்பெருமாள் வீற்றிருக்கிறார். இந்த தற்பொழுது ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரை ஆண்டிற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் திருவிழாக்கள் தான் என்றாலும் கூட இந்த தைப்பூச திருவிழா, பூபதி திருநாள் என்று கூறப்படக்கூடிய இந்த தைப்பூச திருவிழாங்கிறது என்பது மிக பிரசித்தி பெற்றது. தைத்தேர் திருவிழாவாக இது நடைபெறுவதற்கு தினந்தோறும் நம்பெருமாள் ஒவ்வொரு வாகனத்தில் புறப்பாடு கண்டருவாள். இன்று அனுமந்த வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு கண்டருள்ளார். அதற்காக தற்பொழுது பிரதமர் வந்திருப்பதற்காக தற்பொழுது ரெங்கவிலாச மண்டபத்தில் அந்த பெருமாளுக்கு சலுகை உள்ளிட்ட நிவேதனங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. முதலில் நம்பெருமாளை தரிசனம் செய்யக்கூடிய பாரத பிரதமர் அப்படியே நேரடியாக உள்ளே சென்று அவர் பெரிய பெருமாள் என்று கூறக்கூடக்கூடிய மூலவரை ரெங்கநாதரை தரிசனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து பெரிய பிராட்டி என்று கூறப்படக்கூடிய தாயாரை தரிசனம் செய்கிறார். அங்கு எதிரே தான் ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வானது நடக்கவிருக்கிறது. காரணம், இந்த கோவிலில் அதிகபட்சமாக அவர் செலவிடக்கூடிய நேரமாக அந்த இடம்தான் இருக்கிறது. அது கம்பர் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்த மண்டபம். அந்த மண்டபத்தில் தமிழறிஞர்கள், அதாவது பேராசிரியர் ஞான சம்பந்தன் மற்றும் பாடகர், பிரபல பாடகர் சிக்கல் குருசரன் ஆகியோர் குருசரன் கம்பராமாயணத்தை பாடலாக பாட, அதற்கு பேராசிரியர் ஞான சம்பந்தன் உரைநடையாக அதற்குரிய விளக்கத்தை அளிக்க இருக்கிறார். மேலும் இவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை பிரபல உபன்யாசகர் வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்த்து பிரதமருக்கு தெரிவிக்க இருக்கிறார். தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கலாம், பிரதமர் தற்பொழுது ரெங்காரங்கா கோபுரத்தில் நின்று கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்தில் அவர் கோயிலுக்குள் நுழைந்து நாம் சொல்கின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வு காரணமாக தற்பொழுது ஸ்ரீரங்கம் மாநகரம் முழுவதுமே ஒரு விழாக்கூலம் போன்றிருக்கிறது என்று கூறலாம். தற்பொழுது அந்த அந்த கம்பராமாயணம் கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிடங்கள் வரை அவர் அங்கேயே இருந்து அதை ரசித்து கேட்பார் என்று கூறப்படுகிறது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கம்பராமாயணத்தில் மிக முக்கியமான அம்சமாக கருதப்படக்கூடிய ஒரு காண்டம், அதாவது ஒரு பகுதி என்று கூறப்படுவது, அது சுந்தர காண்டம் என்று கூறப்படுகிறது. அனுமன் சீதையை பார்த்து கண்டேன் சீதையை என்று ஒரு மகிழ்வுடன் கூறி அவரிடம் கடையாளியை பெற்ற அந்த காண்டம் தான் சுந்தர காண்டம். அத்தகைய சிறப்புமிக்க காண்டத்தை தான் தற்பொழுது அந்த கம்பராமாயண மண்டபத்தில் அந்த பாடகர் குருசரன் பாட, பிரபல பேராசிரியர் ஞானசம்பந்தன் உரைநடையாக அதை தெரிவிக்க, வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்கள் ஹிந்தியில் மொழிபெயர்த்து இதை பிரதமர் மோடியிடம் தெரிவிக்க இருக்கிறார். இதுதான் மிக மிக முக்கியமான நிகழ்வாக இந்த ஸ்ரீரங்கம் வருகைக்கு கருதப்படுகிறது. மேலும் இதற்கு இதற்கு பின்னராக சக்கரத்தாழ்வார் சுதர்சனம் என்று சொல்லப்படக்கூடிய சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு செல்லக்கூடிய பாரத பிரதமர் அங்கு சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்த பிறகு உடையவர் என்று சொல்லக்கூடிய ராமானுஜர், அதாவது ராமானுஜர் என்பவர் இந்த ரெங்கநாதருக்கு அடுத்தபடியாக அவர் குருவாக கருதப்படுகிறார். இங்கு உள்ள வைணவர்களுக்கு அவர்தான் ஆச்சாரியர். அவர் தற்போதும் உயிருடன் இருந்து இந்த திருவரங்க கோயிலை பரிபாலனம் செய்து வருவதாக நம்புகிறார்கள். அத்தகைய சிறப்புமிக்க ராமானுஜரை நேரில் தரிசனம் செய்துவிட்டு அவர் வெளியே வருகிறார். நாம் தற்போது நின்று கொண்டிருக்கின்ற இது வந்து இந்த இடத்தில் தான் வெங்காரங்கா கோபுரத்தில் இருந்துதான் புறப்ப புறப்பட்டு மீண்டும் இறங்குதளம் செல்லவிருக்கிறார். அங்கிருந்து இறங்கு ஹெலிபேட் தளத்திற்கு சென்று அங்கிருந்து நேரடியாக ராமேஸ்வரத்தில் உள்ள உச்சி புள்ளியில் அமைந்துள்ள விமானப்படை தளத்திற்கு நேரடியாக ஹெலிகாப்டரில் செல்லவிருக்கிறார். இவர் வருகை தந்திருக்கின்ற இந்த ஹெலிகாப்டர் என்பது ஒரு முக்கிய சிறப்பம்சம் வாங்கிய ஹெலிகாப்டராக கருதப்படுகிறது. எம்ஐ செவன்டீன் ரக இந்த விமானம் இது ராணுவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய விமானம். இந்த விமானமானது எவ்வளவு புயல், மழை மற்றும் காற்றாக இருந்தாலும் கூட மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு விமான, மன்னிக்கவும், ஹெலிகாப்டராக கருதப்படுகிறது. இந்த
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி விஜயகோபால். தற்போது.